அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் இன்று ஊடக கல்வி பகுதியில் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக ஆராய இருக்கிறோம். அதாவது பரீட்சையிலே அடிக்கடி வருகின்ற ஒரு வினாதான் இந்த மானுட தொடர்பாடல் வளர்ந்த விதம் அல்லது மானுடன் தொடர்பாடலில் ஈடுபட்ட வரலாற்று பின்னணி. இப்படியான வினாக்கள் பரீட்சையிலே அடிக்கடி கேட்பதுண்டு. ஆனால் அந்த வினாக்குரிய விளக்கமானது எங்கட டீச்சர்ஸ் கைட்ல வந்து மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டில்லை. இருந்தாலும் மாணவர்களுடைய நலவுகளை கருத்தில் கொண்டு நான் இந்த இப்படியான வினாக்கள் பரீட்சையிலே வருகிற போது எவ்வாறு அந்த வினாவுக்குரிய விடையளிக்கலாம் அழகான உள்ளடக்கத்தை இங்கு தயாரித்திருக்கிறேன். இதனூடாக நீங்க பரீட்சையில அப்படியே வினாக்கள் வருகிற போது இந்த உள்ளடக்கத்தை நீங்கள் அங்க வழங்கினால், அந்த விடையை நீங்கள் வழங்கினால் பூர்த்தியான புள்ளிகளை உங்களுக்கு மிக இலகுவாக பெற முடியும். அந்த வகையில இந்த மானுட தொடர்பாடல் வளர்ந்த பின்னணி, ஆரம்பம், பரவல் அல்லது இந்த மனிதன் இன்னொரு மனிதனுடைய எவ்வாறு தகவல் பரிமாற்றம் அன்று தொடக்கம் அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரைக்கும் எவ்வாறு அது வளர்ந்து காணப்படுகிறது என்பதை நாங்கள் ஆறு காலகட்டங்கள் மூலமாக பிரித்து பார்க்க முடியும். முதலாவது குறியீட்டு காலம், இரண்டாவது பேச்சு மொழி காலம், மூன்றாவது எழுத்து மொழி காலம், நாலாவது அச்சு மொழி காலம், ஐந்தாவது வெகுசன தொடர்பு காலம், ஆறாவது பூகோள தொடர்பு காலம். இந்த காலகட்டத்தை நாங்கள் அவதானிக்கையில் இதை இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். முதலாவது பாருங்க, இந்த குறியீட்டு காலம் என்ற விஷயம். இந்த குறியீட்டு காலத்துக்கு ஒரு டெபினிஷன் கொடுக்கிற கொடுக்கலாம். இங்க மனிதனுக்கு பேசவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. பேச தெரியுதா, எழுத தெரியாது, அந்த ரெண்டு விஷயம் இங்க இல்ல. இதை நான் சொல்றேன், குறியீடுகள் மூலம் தகவல் பரிமாறப்பட்டது, வாய்மொழி அற்ற அம்சங்கள் மூலமாக தகவல் பரிமாறப்பட்டது, அல்லது சங்கேதங்கள் மூலமாக தகவல் பரிமாறப்பட்டது. அப்படியான ஒரு காலகட்டம் தான் இந்த காலம். இந்த காலத்திலே மனிதனுடைய மூளை விருத்தியும் அவ்வாறு வளர்ந்திருக்கவில்லை. அப்ப இந்த குறியீட்டு காலத்துல எப்படி அவன் தொடர்பாடல் மேற்கொண்டான் அப்படின்னு கேட்டால், இங்கதான் அவன் கூக்குரலிடுதல், ஓசை எழுப்புதல், ஓலமிடுதல், ஒளி எழுப்புதல், உடல் அசைவுகள், சமிஞ்சை, முணங்குதல், அதே மாதிரி மெல்லிய சப்தங்கள், நெருப்பு, புகை, இவ்வாறான முறைமைகளை பயன்படுத்த அந்த குறியீட்டு காலத்துல மனிதன் இன்னொரு மனிதனோடு தொடர்பாடல் முறை மேற்கொண்டான். இவ்வாறு இருக்கையிலே மனிதன் மூளை சற்று விருத்தி அடைகிறது. எனவே அவன் அந்த ஓசை எழுப்புதல், அந்த தொனி வேறுபாடு இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் அடுத்த கட்டமாக மனிதன் பேச்சு மொழி காலம் என்ற விடயத்துக்கு உள்வாங்கப்படுறான். இங்கதான் மனிதன் பேச ஆரம்பிக்கிறான். அதாவது இந்த கூக்குரலிடுதல், ஓசை எழுப்புதல், தொனி வேறுபாடு, மெல்லிய சப்தம் இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் மனிதன் அடுத்த கட்ட நகர்வு, அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி அவனுக்கு கிடைக்குது. இங்கதான் மனிதன் இன்னொரு மனிதனோட பேசுவோம், இந்த ஓரல் கம்யூனிகேஷன் என்ற விஷயத்துக்கு வாரான். அப்ப இங்கதான் இந்த பேச்சு மொழி என்ற விஷயம் ஆரம்பிக்குது. எனவே இந்த பேச்சு மொழி மூலமாக அவனுக்கு என்ன செய்யலாம், இன்னும் கஷ்டமான விடயங்களையும் குறியீடுகள் மூலமாக அனுப்பப்பட்ட கஷ்டமான விடயங்களை மிக இலகுவாக ஏதோ ஒரு பேச்சு மூலமாக அவனுக்கு பரிமாறுறது இங்க தொடர்பாடல் அடுத்த கட்ட நகர்வாக நாங்க பார்க்கிறோம். எனவே அவனுக்கு பேசுறது ஒரு சிம்பிளான விஷயம் இங்க மாறுது.
இந்த காலகட்டத்தில் இருந்த மனிதனுக்கு அடுத்த கட்டம் பார்க்கிறான். அவன் பேசுற விஷயத்தை எழுதுறதுக்கு அவனுக்கு எழுத்துன்ற விஷயம் தேவைப்படுது. எனவே அரிச்சுவடியின் அந்த எழுத்து கண்டுபிடிப்பின் விளைவாகத்தான் இந்த எழுத்து மொழி காலம் என்ற விடயம் இங்க உருவாகுது. இல்லைங்களா? அப்ப எழுதுவதன் மூலமாக தகவல் பரிமாறப்பட்டால் அதை நாங்கள் சொல்லுவோம் எழுத்து தொடர்பா என்று சொல்லுவோம், ரிட்டன் கம்யூனிகேஷன் என்று கூட நாங்கள் அதை சொல்லலாம். அப்ப இப்படியான ஒரு காலகட்டம் தான் இந்த எழுத்து மொழி காலம் என்ற காலகட்டம். அப்ப இங்கதான் மனிதன் எழுத ஆரம்பிக்கிறான். வரலாறுகள் கூறுகிறது எழுத்து மொழி காலம் என்ற விடயம் வருவதற்கு, எழுத்து மொழி என்ற விடயம் பரிமாறப்படுவதற்கு பிரதான காரணம் அன்றிருந்த வேளாண்மை சமூகம் என்ற சமூகம். இந்த வேளாண்மை சமூகம் மூலமாகத்தான் அவனுடைய இயற்கை நிகழ்வுகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இந்த எழுத்து மொழி என்ற விடயத்தை உருவாக்குகிறார் என்பது வரலாறு சமூக விஞ்ஞானம் கூறுகிற விடயம். எனவே அதையும் நாங்கள் இங்கு குறிப்பிட்டு கூற முடியும். எனவே எழுத்து மொழி வருகையினூடாக தகவல்கள் எல்லாம் இங்கு நீண்ட காலத்துக்கு பேணி பாதுகாக்கப்படுகிறது, ஆதாரபூர்வமாக வைக்கப்படுகிறது. இதற்காக வேண்டிய மனிதன் அங்கிருந்த எகிப்தியர்கள் பெபெருஸ் ஓலை என்ற ஓலையை பயன்படுத்தப்பட்டது. அதே மாதிரி கிரேக்கர்களுக்காக அதிகமான ஈடுபாடுகள் காட்டியது. அதே மாதிரி ஸ்பெயினுடைய அல்டெமிரா, பிரான்சுடைய லெஸ்கா ஓவியங்களுக்கு மிகப்பெரிய பங்காற்றுகை செலுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் என்புகள் எழுதினது, அதே மாதிரி மனித ஆஹ் மண்டை ஓடுகள் எழுதினது, மரத்துண்டங்கள் எழுதினதெல்லாம் இந்த எழுத்து மொழி காலத்தினுடைய வருகையை உறுதிப்படுத்தியது. இதன் விளைவாக எழுத்து எழுதுகின்ற விடயம் ஒரு முறையாக கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி மனிதனுடைய அடுத்த வருகைதான் இந்த எழுத்தை சரியான முறையில் அச்சடிக்க வேண்டும் நிலைப்பாடு உருவாகிறது. இங்கதான் முக்கியமாக இரண்டு நாடுகளும் இரண்டு நபர்களும் பேசப்படுகிறார்கள் அச்சுமொழி காலம் என்ற விடயத்திலே. பிரிண்ட் என்று சொல்லலாம், பிரிண்ட் கம்யூனிகேஷன் கூட சொல்லலாம். இந்த அச்சுமொழி காலத்திலே வரலாற்றில் முந்தியதும் வரலாற்றில் பிந்தியதும் முக்கியமாக இரண்டு நபர்கள் சம்பந்தப்படுகிறார்கள். முக்கியமாக நாங்கள் செல்வோம் கடதாசியை கண்டுபிடித்த சீன இனத்தை சார்ந்த இட்சாய் லூன். இவர் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பான்னு கூட சொல்லலாம். இவருக்கு முக்கியமாக தொடர்பாடல் வரலாற்று பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒருவர் தான் இந்த இட்சாய் லூன் கடதாசியை கண்டுபிடித்தது. கடதாசியை கண்டுபிடித்தொடக்கம் அதுக்கு பின்னால வந்து சரியான முறையிலே எழுத்துக்கள் பதியப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து முக்கியமாக உங்களுக்கு தெரியும் ஜொஹன்னஸ் குட்டன்பர்க், ஜெர்மன் நாட்டை சார்ந்த ஜொஹன்னஸ் குட்டன்பர்க்கினால் என்ன செய்யப்படுகிறது, எழுத்து அழுத்தல் அச்சு பதித்து என்று சொல்லக்கூடிய ஒரு நவீன பிரிண்ட் மெஷின் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. நவீன கட்டுமானத்தின் தந்தை என்று கூட வர்ணிக்கப்படுறார் இவர். இவர் முக்கியமாக இந்த அச்சுமொழி காலத்தை கண்டுபிடித்து லத்தீன் இலக்கணம், லத்தீன் பைபிள் போன்ற புத்தகத்தை உலகத்திலே முதன் முதலில் அச்சடி ஆரம்பிக்கிறார். இவ்வாறாக இந்த அச்சுமொழி காலம் விருத்தி அடைகிறது. இதன் வருகையின் மூலமாகத்தான் தொடர்ந்தும் பத்திரிகை, புத்தகம், சஞ்சிகை என்ற விடயமும் டெவலப் ஆகுது. அதை தொடர்ந்துதான் அந்த பத்திரிகை, புத்தகம், சஞ்சிகை என்ற விடயம் ஐந்தாவது காலகட்டமாக வெகுசன தொடர்பு காலம், தொலைவில் உள்ள மக்களோடு தொடர்பு மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் முக்கியமாக பத்திரிகை, புத்தகம், சஞ்சிகையோடு வானொலியும் தொலைக்காட்சியும் கண்டுபிடிக்கப்படுகிறது. இவ்வாறு மனிதனுடைய தொடர்பாடல் வளர்ச்சி விடம் விருத்தி அடைந்து செல்கிறது. இதைத்தான் நாங்கள் சொல்றோம் வெகுசன தொடர்பு காலம். இங்கே தொலைவில் உள்ள மக்களோடு தொடர்பு மேற்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு தொடர்பாடல் தொழில்நுட்ப வளர்ச்சி மனிதனுக்கு இங்கு கிட்டுகிறது. குறிப்பாக நாங்கள் செல்லாம் வானொலியை கண்டுபிடித்தவர் மார்க்கோனி, அதற்கு அடித்தளமிட்டது சாமுல் மோசனுடைய அந்த மோஸ் தொழில்நுட்பம். அதே மாதிரி அதுக்கு பின்னால் தொலைக்காட்சி ஜோன் லோக்கிபியாடல் கண்டுபிடிக்கப்பட்டதும் தொடர்பாடல்ல விருத்தியோடு வெகுசன தொடர்பு காலத்திலையும் அவதானிக்கலாம். இவ்வாறு மனிதனுடைய தொடர்பாடல் வளர்ந்து செல்கிற போது, மனிதனுடைய மூளை விரித்தடைகிற போது அங்கேதான் பூகோள தொடர்பு காலம் என்ற விடயம் உருவாகுது. இங்கதான் குறிப்பாக எல்லாருக்குமே தெரியும், இணையத்தின் தந்தை ரிம் பர்னர்ஸ்லி என்பதனால் இணையம் கண்டுபிடிக்கப்படுகிறது. இன்டர்நெட், இணையத்தின் வருகை எங்கேயோ இருக்கின்ற மனிதன் எங்கு உலகமே கைக்குள்ள வந்துட்டு கூட செல்லலாம். எங்கே இருக்கிற மனிதனும் நாங்கள் தொடர்பாக இலங்கையில் இருந்து கொண்டு ஜப்பான், சைனா, அமெரிக்கா போன்ற பல நாடுகளோடு தொடர்பு மேற்கொள்ள முடியும். புவியியல் எல்லைகளையும் கடந்து தொடர்பாடல விஸ்தீர்ணம் வளர்ச்சியடைந்து காணப்படுகிறது. இதற்கு காரணம் ரிம் பர்னர்ஸ்லி. ஆன்லைன் திருமணம் வரைக்கும் இன்று தொடர்பாடல தொழில்நுட்ப வளர்ச்சி விருத்தியடைந்து காணப்படுகிறது. அதே மாதிரி தொழிலில் உள்ள பொருட்களை இலகுவாக கொள்வனவு செய்யறதுக்கும் இது அடித்தளம். எனவே முக்கியமாக நாங்கள் நன்றி செலுத்த வேண்டியிருக்கிறது ரிம் பர்னர்ஸ்லி, இணையத்தை கண்டுபிடித்தவர். எனவே இந்த இணையத்தின் வருகையோடு மனிதனுடைய தொடர்பாடல் உள்நாட்டு தொடர்பாடல் என்பதையும் தாண்டி சர்வதேச தொடர்பு வரை அவனுடைய தொடர்பாடல் வளர்ச்சி வீதம் விரித்திருக்கிறது. இதன் விளைவாகத்தான் இணையத்தை அடிப்படையாக கொண்டு நியூ அண்ட் சோசியல் மீடியா, புதிய சமூக ஊடகம் தொடர்பாடல் வரலாற்றை மாற்றி அமைக்கிறது. முக்கியமான ஒரு வரலாற்று மைல்கல், பேச வேண்டிய விஷயம் தொடர்பாடல் வரலாற்றிலே முக்கியமான ஒரு மைல்கல். இங்கதான் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் என்று சொல்லக்கூடிய இந்த புதிய சமூக ஊடகம், இமெயில், ஃபேக்ஸ் என்று சொல்லக்கூடிய புதிய சமூக ஊடக வருகை மாநில தொடர்பாடலை மாற்றி அமைக்கிறது. இவ்வாறு மானுடனானவன் ஆரம்ப காலம் தொட்டு எவ்வாறு அவன் குறியீடுகள், சைகை மொழி, உடல் மொழியை பயன்படுத்தி தொடர்பாடல் மேற்கொண்டானோ அந்த வருகையோடு இன்று வரைக்கும் ரிம் பர்னர்ஸ்லி இணையதளத்தை கண்டுபிடித்தது வரைக்கும் தொடர்பாடல தொழில்நுட்ப வளர்ச்சி, தொடர்பாடல மைல்கல் என்று விஸ்தீர்ணமடைந்து காணப்படுகிறது. எனவே பரீட்சையில் நீங்கள் இவைகளை மையமாக கொண்டு அழகான முறையில் உங்களுடைய உள்ளடக்கத்தை தயாரிக்கிற போது உங்களுக்கு பூர்த்தியான புள்ளிகளை இந்த பகுதியில் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இறுதியா பாருங்க, புத்தகத்தை படிப்பதில் ஆர்வம் காட்டு, அது உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் நிச்சயம். எனவே நீ என்னை தலை குனிந்து பார், உன்னை நான் தலை நிமிர வைப்பேன் என்பது புத்தகம் பேசுகின்ற ஒரு சுயசரிதையாக கூட இருக்கிறது. எனவே ஆஹ் உங்களுடைய கற்றல் செயற்பாட்டுகளை தொடர்ந்தும் விருத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டியே என்னுடைய எம்எஸ்எம் மீடியா என்ற யூடியூப் தளத்தினூடாக தொடர்ந்தும் நாம் ஊடக கற்கை மாணவர்களுக்கு ஊடக கற்கை சார்ந்த புதிய புதிய விஷயங்களை தரு காத்திருக்கிறோம். எனவே தொடர்ந்தும் நீங்கள் என்னோடு பயணிக்கலாம். நன்றி மாணவர்களை, நாங்கள் இன்னும் ஒரு வீடியோடு உங்களை சந்திப்போம்.